நிம்மதிய தேடி நான் நெடுந்தூரம் பயணம் செய்தேன். நிம்மதிய தேடி நான் நெடுந்தூரம் பயணம் செய்தேன். போகும் வழி எங்குமே நிம்மதி இல்லையடா. நேரங்கெட்ட நேரத்தில என் நிம்மதியும் தொலைந்ததடா. எந்தன் வாழ்விலே ரொம்ப சோதனை, எந்தன் வாழ்க்கையில் ரொம்ப வேதனை. தினந்தோறும் நான் நிம்மதியை நாடி ஓடினேன். எந்தன் வாழ்க்கையில் வசந்தத்தை தேடி ஓடினேன். நிம்மதியை தேடி நான் நெடுந்தூரம் பயணம் செய்தேன். போகும் வழி எங்குமே நிம்மதி இல்லையடா. பெற்றெடுத்த எந்தாயி பேராசைக்கு சொந்தக்காரி. பெற்றெடுத்த எந்தாயி பேராசைக்கு சொந்தக்காரி. அப்பன புடிக்கல நீ அடுத்தவன கைபிடிச்சா. சின்ன புள்ள நானும் தான், சின்ன புள்ள நானும் தான் குப்பை தொட்டியில வளர்ந்துட்டேன். அழுது புரண்டுட்டேன், ஆறுதல் சொல்ல ஆளில்லை. அழுது புரண்டுட்டேன், ஆறுதல் சொல்ல ஆளில்லை. எந்தன் வாழ்விலே ரொம்ப சோதனை, எந்தன் வாழ்க்கையில் ரொம்ப வேதனை. நிம்மதியை தேடி நான் நெடுந்தூரம் பயணம் செய்தேன். போகும் வழி எங்குமே நிம்மதி இல்லையடா. வாழ்க்கைக்கு துணை தேடி பலரிடம் பெண் கேட்டேன். வாழ்க்கைக்கு துணை தேடி பலரிடம் பெண் கேட்டேன். தாய் செய்த தப்பச் சொல்லி பெண் கொடுக்க மறுத்தனர். தாயும் தாரமுந்தான், தாயும் தாரமுந்தான் தலைவனுக்கு பெருமை என்று எல்லோரும் சொல்லும் போது என் மனசு தவிக்குது. இச்சைக்கு ஆசைப்பட்டு என்ன பெத்தவ போனதால், இச்சைக்கு ஆசைப்பட்டு என்ன பெத்தவ போனதால், தப்பாக பிறந்தவனென்று தரங்கட்ட சமுதாயம் என்ன கெட்டவன் என்று சொல்லுறது. நிம்மதியை தேடி நான் நெடுந்தூரம் பயணம் செய்தேன். போகும் வழி எங்குமே நிம்மதி இல்லையடா, நிம்மதி இல்லையடா, நிம்மதி இல்லையடா.